அனைவருக்கும் காலை வணக்கம். நான் டாக்டர் சுந்தரலிங்கம் ரிஷிகேசவன், சுவாச விசேட வைத்திய நிபுணர். இன்று நாங்கள் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், அதாவது பத்திரிகை சந்திப்பு நடத்துவதற்கு காரணம் வந்து உலக சுவாச புற்றுநோய் தினத்தை வந்து மக்களுக்கு ஒரு அதை பற்றி ஒரு அவேர்னஸ், அதாவது ஒரு கவனத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் எப்படி நாங்கள் சுவாச புற்றுநோயால் வர்ற பாதிப்புகளை எவ்வளவு விரைவாக கண்டறியலாம், அதாவது எவ்வளவு பாதிப்புகளை நாங்கள் குறைக்கலாம் என்றதை பற்றி மக்களுக்கு ஒரு கவனையை ஏற்படுத்தி தான் இந்த ப்ரோக்ராமை நாங்கள் செய்திருக்கோம். உதாரணமாக என்ன சொல்ல பார்த்தா, புற்றுநோய்களை பொறுத்தளவில் வந்து மார்பு புற்றுநோய், சுவாச புற்றுநோய், வாய் புற்றுநோய் போன்ற புற்றுநோய்கள் வந்து மிகவும் பிரச்சனையான ஒன்று. அதில் சுவாச புற்றுநோய் வந்து கண்டறிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா வாய் புற்றுநோய், மார்பு புற்றுநோய் சாதாரணமாக கட்டி அதுக்கு வரைக்கும் வந்து மக்களுக்கு தெரியும். அப்ப இப்படி இருக்கிற வந்து மிக ஆக குறைந்த அளவில், அதாவது புற்றுநோய் பரவாமல் இருக்கிற நிலையில கண்டுபிடிக்கப்பட்டால், முதல் டாக்டர் சமன் சொன்ன மாதிரி சர்ஜிக்கல் கண்டுபிடிக்கப்பட்டால் அதை நாங்கள் சத்திர சிகிச்சை மூலம் முற்றாக அகற்றலாம். அதன் மூலம் அந்த நோயாளியின் வாழ்நாள் வந்து சில நேரம் சாதாரண வாழ்நாளுக்கே வரக்கூடிய இருக்கும். ஆனா இதை வந்து நாங்க நீண்ட கால அளவுல சுவாச புற்றுநோய் பரவின பிறகு கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த வாழ்க்கை காலம் வந்து நோயாளிக்கு சரியாக குறைவாக இருக்கும். அப்ப யார் யாருக்கு இது வரலாம்? எல்லாருக்கும் புற்றுநோய் வரலாமான்னு வரலாம். அப்ப நாங்க யாரை முக்கியமாக கவனிக்கணும்னு சொன்னா, ஒரு காரணமும் இல்லாத நாட்பட்ட இருமல் உள்ளார்கள் அல்லது சளியோட ரத்தம் போறாங்க, அதுவும் முக்கியமா வந்து புகைப்பிடித்தல் பழக்கம் உள்ளார்கள், அப்படி உள்ளார்களுக்கு அல்லது அவங்களோட குடும்பத்துல வேற யாருக்கும் சுவாச புற்றுநோய் வந்து அப்படி இருக்கும்னு சொன்னா அவங்க வந்து ஒரு வைத்தியரை நாடி அதுக்குரிய பரிசோதனை உடனடியாக செய்யணும். இப்போ முக்கியமா வந்து இந்த சுவாச புற்றுநோயின் பரிசோதனைகள்ல வந்து வெளிநாடுகள், அதாவது வளர்ச்சியடைஞ்ச நாடுகள்ல சாதாரணமாக சிடி ஸ்கேன் செய்யப்படும் பரிசோதனை வந்து இந்த ரிஸ்க் குரூப்புக்கு வயதானாக்களுக்கு செய்யப்படுகிறது. ஆனா இலங்கையில் அதுக்கான வசதிகள் எதுவும் இல்லாதபடியா ஆக குறைந்த அளவுல ஒரு எக்ஸ்ரே, மார்பு எக்ஸ்ரே ஒன்று செய்தால் அதுல ஏதாவது ஒரு வித்தியாசங்கள், ஒரு புற்றுநோய்க்குரிய அறிகுறிகள் இருக்கும்னு சொன்னால் அதுக்கு மேலதிகமாக வேறு பரிசோதனை முறைகள், சிடி ஸ்கேன், அடுத்த ப்ரோங்கோஸ்கோபி போன்ற பரிசோதனை முறைகள், அதன் மூலம் நாங்கள் அதை ஒரு துண்டோட்டை எடுத்து அதை பரிசோதிக்கும் மூலம் மிக விரைவாக சுவாச புற்றுநோயை கண்டறியலாம். அப்ப எல்லா புற்றுநோய்கள் மாதிரி, எல்லா நோய்கள் மாதிரி இந்த புற்றுநோய் வந்து எவ்வளவுக்கு அளவு விரைவாக நாங்கள் குறைஞ்ச அளவுல பரவி இருக்க கூட கண்டுபிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த நோயாளியின் வாழ்க்கை காலத்தை நீட்டிக்கிறதுக்கு, சில நேரங்களில் அந்த புற்றுநோய் முற்றாக குணக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதோட வந்து டாக்டர் இஷாந்த் சொன்ன மாதிரி நோயாளிகள் வந்து செய்யற வந்து ஒரு வைத்தியத்தை போய் காட்டுறது, இருமல் சரி வரையில அடுத்த நம்ம அடுத்த வைத்தியத்தை போகிறோம், அடுத்த வைத்தியத்தை போய் ஒரு தொடர்ச்சி இருக்கு. அப்போ வைத்தியர் மாறி மாறி பார்க்கக்குள்ள அவங்களுக்கும் என்ன நடக்குதுன்னு தெரியாது. இந்த புற்றுநோய் கண்டுபிடிக்கப்படுற வாய்ப்புகள் வந்து அதால பிந்தி போகலாம். அதால ஒரு பிரச்சனைன்னு சொல்லிக்குள்ள நோயாளிகள் வந்து முக்கியமா ஒரு நாட்பட்ட இருமல் ஆக குறைஞ்ச ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குது, இருமைக்குள்ள சளியோட ரத்தம் போகுது, ஒரு காரணம் இல்லாமல் உடம்பு மெலிவு, பசிக்குறைகள் வருதுன்னு சொல்லிக்குள்ள கட்டாயமாக ஒரு வைத்தியரை நாடி அதற்குரிய பரிசோதனை செய்யும் மூலம் மிக விரைவாக கண்டுபிடிக்கப்படலாம். கண்டுபிடிக்கிறதன் மூலம் அந்த நோயாளியின் வாழ்க்கை காலத்தை கிட்டத்தட்ட நார்மலா அல்லது அந்த சர்வைவல் சொல்றோம், 5 தொடக்கம் 10 வருடம் சர்வைவல் வந்து டாக்டர் சமன் சொன்ன மாதிரி 80-90 வீதங்களுக்கு அதை நீடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த கவனம் மீடியா கான்ஃபரன்ஸ் இந்த முக்கிய காரணமே வந்து இந்த சுவாச புற்றுநோய் ஒரு முக்கியமான புற்றுநோய், இதால வர்ற மரணங்கள் கூட. அதே நேரம் இதை மிக விரைவாக ஆரம்ப கட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டால் அதை நாங்கள் முற்றாக குணப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்ற காரணத்தால் நோயாளிகள் ஒரு இந்த பிரச்சனை அறிகுறிகள் உள்ள போது அல்லது புகைப்பிடிப்பவர்களாக இருந்தால் மிக விரைவில் இந்த அறிகுறிகள் உள்ள போது ஒரு வைத்தியரை கண்டறிந்து இந்த பரிசோதனை செய்வதன் மூலம் இந்த தாக்கத்தை வந்து மிக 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 நன்றாக நாங்கள் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கு. நன்றி. நீங்க ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கேட்கலாம். நன்றி.